மாடு போகாது கத்தி பாரு மாடு போல குட்டியா பறக்குது ஒரு மாடு படுத்து வச்சுடா தூக்குங்கடா

எதுக்கு கைலாசத்துக்கு கைலாசத்துக்கா கருப்பஞ்சாறு எத்தனை படி கேக்குறேன் அதுவா மூணு படிக்கு பஞ்சம் இல்லோட சக்கரியும் சேர்ந்து உழுவது உழுவண்டா உழுவோம் நல்லவனோட பொல்லாதவனும் பாரு இந்த உலகத்துல அதனால வேண்டாம் என் மகனையே மாடா கட்டி அடிக்கிறீங்க பச்ச பிள்ளைங்க பாடிப்பட விட்டுட்டு பார்த்து சிரிச்சிருக்கா நிக்கிறீங்க பாய பசங்க விட்டாப்புல முதல்ல சொல்லுங்க தூக்குறாங்க அழகு கஷ்டப்படுறத கஷ்டப்படுற நான் எங்கடா சிரிச்சேன் அன்றதையும் பண்ணிட்டு தப்பா எந்த இடம் மேல போடுறீங்க பாருங்கடா அழகு இந்த இடத்துல கவிச்சு இருந்தா அந்த இடம் காலியா இருக்கான்னு பாரு கணக்கு அந்த இடத்துலதான் இருக்குது உங்க அப்பா இருந்தா மாட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பேன் ஏமா மாடி என்ன அடிக்குமா அத போடா கரும்பால கந்த சாமினா ஊரே கை தூக்கா ஏன் அப்பா வடிக்கவா உங்கட அவனுஷ எவனோ ஒரு சாயார் கடவுள வந்து கூப்பிட்டாருன்னு கட்டாயத்தை கட்டிக்கிட்டு கலந்துட்டாரு என்னடா இது ஏன் அப்பாவுக்கு வேடிச்சோக்கா இல்லா அட போடா வயிற்றுச்ச கலம்புறதுக்கு நீ ஒரு வந்து சேர்ந்த போ

அமரங்கள்ந்து நினைத்த காரியம் நிறைவேறிவிட்டால் சந்தோஷம் தானே ஏற்படும் என்னது நினைத்த காரியமோ ஆம் காலதேவா அகந்தை கொண்டு அழகிய ரம்பை இப்போது எங்கிருக்கிறார் தெரியுமா அவளுக்கு என்ன இந்திரன் அன்பிற்கு பாத்திரமான சுந்தரி இன்பமாக தேவதூதர்களுக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருப்பார்கள் ஆயுராவதம் வஜ்ராயுதம் இதற்கு மேலாக இந்திரன் இருந்தது ரெண்டே தானே நரவரே காலம் மாறிவிட்டது காலதேவா ஆணவத்தால் யாருக்கும் அடிபணியாமல் இருந்த ரம்பை அழந்தைக்குரிய தண்டனையை அடைந்து விட்டாள் ரம்பையின் கர்ப்பமங்கம் விட்டது நாரதனால் முடியாது என்று சொன்னாயே அது முடிந்து விட்டது கனவு கண்டீரா கனவா நாருடனே அலட்சியம் செய்தவர்களை அவன் விட்டதில்லை எந்த இந்திரனால் நம்பி பாராட்டப்பட்டாலோ அதே இந்திரனாக்கப்பட்டு யமுனா நதி தீரத்தில் கற்சிலையாக நிற்கிறார் என்ன கற்சிலையாகவா

நீ என்ன பொ கைய பிடிச்சு சுத்திக்கிட்டே இருந்தா எடுத்துக்கிட்ட காத்துக்கிட்டு இருப்பா கனவுல போய் சுத்தி சுற்றிட்டேடா ஐயோ யாரா கனவுல வந்தது பாட்டி காணியா பெயில வருது நீ என்ன காணி பக்கத்துல சொல்றிய கையில அந்த கைய பிடிச்சி சுத்திக்கிட்டு சாயே என் பிள்ளைக்கு பயமுடுத்தாது பயூறு பே என்ன கிட்டேதான் இருக்கிறேன்

சுத்தி போல நாக்கும் கொத்தி பாயும் மூக்கும் மெழுகு வத்தி போல விரலும் ஊது வத்தி போல கூந்தலும் ஆஹா வைகுண்டம் அவ அழக பத்தி உங்ககிட்ட நான் எப்படியடா சொல்லுவேன் போல இடையும் ஓனாய் போல நடையும் சாக்க போல உடையும் சல்லட போல சடையும் அழகு ஏண்டா இப்படி யானே நான் ஆனே இல்லடா அவன் முன்னால பூனை ஆயிட்டேன் உடனே இல்லை சுத்தனா நான் கத்துனேன் அவ சுண்டா நான் என் பிடிச்சு இழுத்தா நான் அவ அவையாண்ட அவதான்டா ஒரு ராசகுமாரி ராசகுமாரியோட என் கனவுல வந்தாடா உன் கனவுல உண்டாடா ஆமாண்டா நேத்து உன் கனவுல வந்துருக்கா நாள் ஆத்தங்கரைக்கு வந்திருந்தா அப்படியா பத்திர மாச தங்க மாதிரி உண்டாடா

விளையாண்டு நாள் ஆயிடுச்சு என்ன கல்யாணம் அழகு பயிரோட காதல் பயிற்சி துவச்சு இப்ப ஒரு விளையாட்டு அந்த சிலைய கல்யாணம் சிலைய போய் கல்யாணம் பண்றதா என்னடாது முகரை கட்டி சிங்கார பொண்ணா கடப்பா பாடா